இதோ ஐரோப்ப நாடுகளில் இலை துளிர்காலம் மெல்ல மெல்ல ஆரம்பித்துக் கொண்டிருக்கிறது. இன்னும் குளிர் முழுமையாக எங்களை விட்டு செல்லாவிட்டாலும் சூரிய ஒளி அங்கும் இங்குமாக எமக்கு காட்சி தந்து எம்மை கொஞ்சம் உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கிறது. எம்மை மட்டுமல்ல, இயற்கையையும் கூட. இதோ பாருங்கள், இலை, பழம், காய், கனி, பூ என அனைத்தையும் இழந்து குளிர்காலத்தில் ஒரு விதவை போல இருந்த இம்மரங்கள் எல்லாம் இன்று பூத்து குலுங்கி இருக்கின்றது. இம்மரத்தை பாருங்கள், வெள்ளை வெளியரென அப்பூக்கள் பூத்து குலுங்குகின்றன. ஆனால் எங்காவது ஒரு பச்சை இலை தெரிகிறதா? இல்லை. நானும் தேடி தேடி பார்த்தேன். இலைகள் இல்லாத மரங்கள் பனிகாலத்தில் காணலாம். ஆனால் இலை துளிர் காலத்தில் எந்த இலைகளும் இல்லாமல் வெறும் பூக்களால் மட்டுமே காட்சி அளிக்கின்றன இம்மரங்கள். பூக்குடைக்கு கீழே நின்றது போல இருந்தது நான் அம்மரங்களுக்கு கீழே நின்றபோது. நேரில் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தது. நீங்களும் இப்படியான இடங்களில் இருந்தால் அம்மரத்துக்கு கீழே கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்து பாருங்கள். இயற்கை எம்மை தாளாட்டுவதை நீங்கள் உணருவீர்கள்.